ஆனா என்னுடைய கோவத்தை நான் என்ன செய்ய? கோபம் வந்தா நான் எங்கேயாவது கொட்டி தீத்துடுறேன். யாரையாவது அடிக்கணும் திட்டணும்னு மனசு சொல்லுது.
கோபம் வர்றது தப்பே கிடையாது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், நீ கோபத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கியா, கோபம் உன் கட்டுப்பாட்டுல இருக்கான்னு யோசிக்கணும். அதனால உனக்கு அடுத்த தடவை கோபம் வரும்போது ஒரு பலகை எடுத்து அதுல ஆணியை அடிக்க ஆரம்பிச்சிடு. அதுக்கப்புறம் அந்த ஆணியை எடுக்கவும் செய். நீ கோபப்பட்டு உன்னோட வார்த்தைகளால ஒருத்தர் மனசை புண்படுத்துறதை விட வேற ஏதாவது வேலையில உன்னோட கவனத்தை செலுத்த. அதுக்கப்புறம் அந்த கோபம் உன் கட்டுப்பாட்டுல இருக்கிறத நீயே உணருவ. முயற்சி பண்ணாதான் உன்னால ஜெயிக்க முடியும்.
சரி சாயி, நீங்க சொன்ன அறிவுரைகளை கண்டிப்பா நான் கடைபிடிப்பேன். எனக்கு உங்க ஆசீர்வாதம் இருந்தாலே போதும்.